meena தான் துப்பறியும் மூளைய வச்சு rogini தான் கிறிஷோட அம்மான்னு கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். meena கிறிஷையும் கிறிஷ் பாட்டியையும் எங்கெங்கேயோ தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு muthu கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இத ஒட்டு கேட்கிற rogini, இனி நீ கிறிஷை எங்க தேடினாலும் உனக்கு கிடைக்க மாட்டான் meena, இனி எனக்கும் பிரச்சனை கிடையாது, அப்பா இப்பதான் நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு rogini நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. meena சொல்றாங்க, நாளைக்கு ஒரு பூ ஆர்டர் இருக்குதுங்க, அது கொஞ்சம் தூரத்துல இருக்கு, நான் போகணும், ஏதோ மினிஸ்டர் வர்றாங்களாம், அதுக்கேத்த மாதிரி அலங்காரம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு meena சொல்லிட்டு பூ அலங்காரம் பண்ற இடத்துக்கு போறாங்க. பார்த்தா அது ஒரு ஸ்கூலா இருக்கு. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க, இந்த இடத்துலதான் மேடை போடணும், மேடையில இப்படி அலங்காரம் பண்ணணும், மினிஸ்டர் வர்றாங்க, இந்த ஸ்கூலோட பேரு இன்னும் கொஞ்சம் நல்ல பாப்புலரா ஆகுற அளவுக்கு நல்லா கிராண்டா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. meena சொல்றாங்க, நான் ரொம்ப நல்லா பண்ணிடுவேன் அப்படின்ட்டுன்னு. அப்பன்னு பார்த்தா கிறிஷ் ஒரு மரத்தடியில ரொம்ப சோகமா வருத்தத்தோட உக்காந்துகிட்டு இருக்கான். meena கிறிஷ பார்த்துட்டு வேகமா ஓடி போய், டே கிறிஷ், நீ என்ன இங்க இருக்க அப்படின்னு சொல்லி meena கேக்குறாங்க. கிறிஷும் மீனாவை பார்த்தோன்னா அழுதுகிட்டே கட்டி பிடிச்சுக்கிறான். meena ஆண்டி, என்னை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க, எனக்கு உங்க வீட்டுல இருக்கதான் பிடிச்சிருக்கு, எனக்கு அம்மா கூட இருக்கிறதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். meena கேக்குறாங்க, யாருடா உங்க அம்மா, யாரு உன்னை கொண்டு வந்து இந்த ஸ்கூல்ல சேர்த்தது அப்படின்னு. கிறிஷ் அதுக்கு மேல எதுவுமே பேச மாட்டேங்கிறான். மேடம் நீங்க யாரு, வெளி ஆளுங்கள்லாம் இங்க இருக்க குழந்தைங்களோட எல்லாம் பேசக்கூடாது, போங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வேலை பாக்குறவங்க கிறிஷ் கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. கிறிஷ் மீனாவை திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே போறான். மீனாவுக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. இவன் ஏதோ ஒண்ணு சொன்னானே, அம்மா கூட இருக்கிறதா எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு உங்க வீட்டுல இருக்கதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். அம்மா கூட இருக்கிறது கிறிஷோட பாட்டியும் சொன்னாங்க, அவங்க அம்மா கூட இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிதான் நான் அவனை விட்டுட்டு போனேன்னு சொல்லி, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கே அப்படின்னு meena மண்டையை பிச்சுக்கிட்டு யோசிச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. கூட வேலை பாக்குற பூ கட்டுறவங்க எல்லாம் வந்து, என்ன meena என்ன பலமான யோசனையில இருக்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. ஒண்ணும் இல்லக்கா, சும்மா எதையோ யோசிச்சுக்கிட்டு வரேன். ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது கூட வேலை பாக்குறவங்க சொல்றாங்க, இங்க பாரு, மாடையும் கண்ணையும் சேர்த்தே கட்டி போட்டுட்டு போயிட்டாங்க, அம்மாவையும் பிள்ளையையும் பிரிக்க வேண்டாம்னு நினைச்சு ஒன்னா விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது மீனாக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது. என்னக்கா சொன்னீங்க, அம்மாவும் பிள்ளையும் ஒன்னா இருக்கணும்னா? இதத்தான் கிறிஷ் பாட்டியும் சொன்னாங்க, கிறிஷ அவங்க அம்மா கூட இருக்கட்டும்னு சொல்லி தான் நான் விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொன்னாங்க. கிறிஷ் எங்க வீட்டுல இருந்தான், எங்க வீட்டுல கிறிஷோட அம்மா யாரு எனக்கு தெரிஞ்சு sruti இல்ல, அப்படின்னா ரோஹிணியா அப்படின்னு meena யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன meena, meena நீ சொல்ற கதையெல்லாம் கேட்ட உடனே எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு, அந்த manoj பொண்டாட்டி தான் கிறிஷோட அம்மாவா இருக்கும், அதனாலதான் கிறிஷோட பாட்டி கிறிஷ் உங்க வீட்டுல இருக்கான்னு தெரிஞ்சிட்டு அவங்க காணாம போயிருக்காங்க. அவங்க இல்லைன்னா கிறிஷ உங்க வீட்லயே வச்சுக்கிருவீங்கல்ல, அப்படின்னா அவன் அவங்க அம்மா கூட இருக்கட்டும்ன்ற நினைப்புலதான். உன் பிள்ளை இல்ல கிறிஷ், அந்த ravi யோட பொண்டாட்டி அது பிள்ளை இல்ல கிறிஷ். அப்படின்னா மிச்சம் இருக்கிறது இந்த manoj பொண்டாட்டி மட்டும்தான். அப்படின்னா manoj பொண்டாட்டி தான் கிறிஷோட அம்மாவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. meena இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்ட உடனேயே முத்துவை கூப்பிட்டு, ஏங்க எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குதுங்க. இன்னைக்கு கிறிஷ ஸ்கூல்ல பார்த்தேன். உங்க வீட்டுல இருக்கிறதுக்கு தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அம்மா கூட இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கிறிஷ சொன்னான். இதே மாதிரிதான் அவங்க பாட்டியும் சொன்னாங்க. நம்ம வீட்டுல இருக்கும்போது கிறிஷ் நைட்டு தூங்கும்போது rogini ரூமுக்கே போய்கிட்டு இருந்தான். எனக்கு என்னமோ rogini தான் அவங்க அம்மாவா இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குதுங்க அப்படின்னு meena யோசிக்கிறாங்க. muthu சொல்றாரு, ஆ இரு இரு meena, இதுக்கு முன்னாடி கிறிஷ் வந்தப்ப பார்லர் அம்மா கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுச்சு, ரொம்ப அன்பா பேசுச்சு. manoj கிறிஷ திட்ட வரும்போது திட்ட வேணான்னு தடுத்து நிறுத்துச்சு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நீ சொல்றது கரெக்டா தான் இருக்கும் meena அப்படின்னு muthu சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமா, இந்த பார்லர் அம்மாவோட கதையே பெரிய மர்மமா தான் இருக்கு. மலேசியான்னு சொல்லிச்சு, மலேசியா மாமான்னு சொல்லிச்சு. அவரை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்ததுனால அதுக்கு நம்ம மேல பயங்கரமான கோபம் வேற. அந்த உண்மை வெளியில வந்துச்சு. இன்னும் எத்தனை உண்மையை மறைச்சு வச்சிருக்கோ, இது சரியான கேடி, எந்த அளவுக்கு தில்லுமுல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி muthu பேசுறாங்க. meena சொல்றாங்க, இத கண்டுபிடிக்க எனக்கு ஒரு வழி இருக்குதுங்க. நீங்க நேரா அந்த ஸ்கூலுக்கு போங்க. அங்க யாராவது போன் பண்ணி கிறிஷ் எப்படி இருக்கான்னு சொல்லி விசாரிச்சா அவங்க யாருன்னு கேட்டுட்டு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு meena முத்துவ ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. muthu ஸ்கூலுக்கு போயிட்டேன்னு சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே, rogini rogini ஒரு விஷயம் கேட்டீங்களா அப்படின்னு meena பதட்டத்தோட ரோஹிணிட்ட போய் சொல்றாங்க. எனக்கு பூக்கட்டுற ஆர்டரு இந்த ஏரியால கிடைச்சிருந்துச்சு. அந்த ஏரியால இருக்க ஸ்கூல்ல ஒண்ணு தீ பிடிச்சிருச்சாங்க, அங்க இருக்க குழந்தைங்கள்லாம் என்ன ஆச்சோ தெரியல அப்படின்னு பதட்டத்தோட சொன்ன உடனே rogini வேகமா போய் தான் போன் எடுத்து, சார் ஸ்கூல்ல ஏதோ ஆக்சிடென்ட் ஆமே, கிறிஷ் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி rogini ஸ்கூலுக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. rogini அப்படியே meena பின்னாடி இருந்து வந்து கைய பிடிக்கிறாங்க. என்ன என்ன rogini, எவ்வளவு பெரிய உண்மைய மறைச்சு வச்சுக்கிட்டு நீங்க வீட்டுல இருக்க அத்தனை பேரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, அப்படின்னா கிறிஷ் உங்க பையன் தானா அப்படின்னு meena கையும் களவுமா ரோஹிணியை பிடிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.